இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் உங்களோட பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது த மரியாதைக்குரிய எங்களது மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை தலைமையில் ஆல்மோ ஏறக்குறைய எல்லா தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறோம் தொடர்ந்து போல் கூட்டங்கள் நடைபெறும் ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தான் மக்களுக்கான நல்ல கல்வி திட்டத்தை சரியாக மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினால் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு இப்போ கூட என்கிட்ட ஒரு ட்விட்டரில் ஒருத்தர் போட்டிருக்காரு ஹிந்தி திணிப்புக்காக நீங்கள்லாம் அலையிறீங்களே அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு ஹிந்தி திணிப்புக்காக நாங்கள் அலையவே இல்லை ஹிந்தி திணிப்பு வந்தால் நாங்களே ஒத்துக்க மாட்டோம் மறுபடியும் மறுபடியும் இந்த பொய்யை நீங்கள் சொல்லாதுங்க நாங்கள் தமிழுக்காக போராடுகிறோம் ஐந்தாவது வரைக்கும் ஆரம்ப கல்வி தமிழில் வருகின்ற புதிய கல்விக் கொள்கைக்காக போராடுகிறோம் மறுபடியும் சொல்கிறேன் ஆரம்ப கல்வி முழுவதுமே தமிழில் நடைபெற இருக்கின்ற புதிய கல்விக் கொள்கைக்காக போராடுகிறோம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆரம்ப கல்வி தமிழில் இல்லாத இடங்கள் தான் அதிகமாக இருக்குது தமிழ் மீடியமே குறைவாக இருக்குது அதனால் நாங்கள் இன்றைக்கி உண்மையை உறக்க சொல்வதற்காக இப்படி கூட்டங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம் இன்றைய தினத்தில் இருந்து தொடர்ந்து எங்களது ஒவ்வொரு ஜோனாக கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது அதில் மக்களுக்கான நல்ல திட்டங்களை நாங்கள் எடுத்து சொல்வோம் நேற்றைய தினம் ஏதோ முதலமைச்சர் அப்படியே முழு இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துட்டாராம் பொய்யா திரும்பி பார்க்க வைக்கிறதுல என்ன உங்களுக்கு பெருமைன்னு நான் கேட்குறேன் தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்தில் போய் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட வித மாற்றமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் மத்திய அரசிடமிருந்து எந்த வித அந்த இணையதளத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் எந்த மாற்றமும் வரப்போறதில்ல அதே அளவு தான் எண்ணிக்கை இருக்கணும் அப்போ இல்லாத ஒன்றுக்கு எதுக்கு கூட்டம் கூட்டினீங்க எப்போ மக்களை ஏமாற்றுவதற்காகவா இதில் வேறு சிவக்குமார் என்ன சொல்கிறாரு அங்கே உள்ள துணை முதலமைச்சர் சிவக்குமார் நம்ம மாநில தலைவரை பார்த்து நீங்கள் அங்கே வேலை செஞ்சவங்க தானே உங்களுக்கு உங்கள் மாநிலத்தின் மேலெலாம் அக்கறை இல்லைன்னு எங்கள் மாநிலத்தில் மேலே அக்கறை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நாங்கள் கருப்புக்கொடி காமிச்சோம் இந்த மாநிலத்தின் மீது அக்கறை இல்லாததுனால தான் ஸ்டாலின் குடும்பம் உங்களுக்கு அப்படியே சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று கொண்டு இருந்தாங்க நாங்கள் எதிர்கணையத்தை கருப்பு கொடி காண்பித்தோம் காவிரியில் உரிமையை தராத சிவகுமார் அவர்களும் மற்றும் என்ன மேகதாதுவை கட்டியே தீருவேன்னு சொல்கிற டி சிவகுமார் அவர்களுக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்போ நாங்கள் எப்படி மாநில அக்கறைக்கு எதிரானவர்களாக இருப்போம் நாங்கள் தான் மாநில அக்கறைக்கு ஆதரவானவர்கள் காவிரியை நம்மை நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கோம் இந்த தஞ்சை மண்ணுக்கு பக்கத்தில் இருக்கின்ற காவிரி மண்ணில் தான் சொல்கிறேன் காவிரி விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கோம் ஒரு துணை முதலமைச்சரை கர்நாடகாவை வந்து கூட்டிட்டு வந்துட்டு ஆராதிக்கிறார்கள் அப்போ யார் தப்பு பண்ணுறா ஸ்டாலினிடம் இளம் விவசாயிகள் முதலில் கேட்க வேண்டும் அதில் மாநில தலைவர் தம்பி தம்பி அண்ணாமலையை பற்றி சொல்கிறார் நாங்கள் கேட்குறோம் அவரால் உழைச்சி வந்து இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிறாரு இவர் தயாநிதி உதயநிதியை சொல்லும்போது உதயநிதி மாறன்னு சொல்கிறாரு இப்போ யார் நம்மளோட துணை முதலமைச்சராக இருக்கிறாருன்னு கூட அவருக்கு தெரியல ஆக ஒரே ஒரு குடும்ப விழாக்கு மூணு பேர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் எல்லோரும் வந்தாங்க அவங்க கூப்பிட்டாங்க அவங்க அவங்க மாநிலத்தில் தோல்வியடைந்தவர்கள் இந்த மாநிலத்தில் தோல்வியடைந்து கொண்டிருக்கும் திமுகவும் அவங்க அவங்க மாநிலத்தில் தோல்வியடைந்து கொண்டிருக்கின்ற அந்தந்த தலைவர்கள் நீங்கள் தெலுங்கானாவில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் தெலுங்கானால காங்கிரஸ் தோல்வியடைந்து கொண்டு இருக்கிறது நான்கு எம்எல்சி தேர்தல் நடந்தது அதில் மூணில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு ஒன்றில் சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்க எட்டு எம்பிக்கள் இவர் ஆட்சிக்கு வந்த அப்புறம் பிஜேபி ஜெயித்து கொண்டு இருக்கிறது அவங்க மாநில பிரச்சனையை பார்க்காம இங்கே வந்துட்டாங்க அதே மாதிரி சிவகுமார் வரும்பொழுது அங்கே கர்நாடகா முழுத கடை அடைப்பு பினராயி விஜயன் வரும்போது அங்கே பள்ளி பல்கலைக்கழகங்களில் பெரிய பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது அவர் அவர் மாநிலத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்க்காம இங்கே வந்து இல்லாத ஒரு நாடகம் தெளிவாக நான் கேட்குறேன் இந்த தான் அவர் கேட்குறேன் நீங்கள் வர்றதுக்கு முன்னால் தேர்தல் கமிஷன் இணையதளத்தை பார்க்கவே இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி நடக்கும் சொல்லவே இல்லையே பார்க்கவே இல்லையா நீங்கள்லாம் ஆக மிக தவறான ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டு இதில் பெருமை வேற அதே மாதிரி சகோதரி கனிமொழிக்கு நான் எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன் சகோதரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஏளனம் செய்து கொண்டே இருக்கிறீங்க நாங்கள் என்ன செய்வோம் எங்கள் தமிழகம் உங்கள் தமிழகம் இல்லை எங்களுக்கும் தமிழகம்தான் நாங்களும் தமிழர்கள்தான் தமிழுக்காக நாங்களும் தான் போராடுவோம் உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை வைத்துக்கொண்டு போராடவில்லை மக்களுக்காக போராடுவோம் அதனால் இன்றைக்கி தா மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கி நிதியமைச்சராக இருப்பதற்கு தமிழர்களெல்லாம் பெருமைப்படணும் அவங்க ஒருவங்கள மாதிரி வாரிசுகளாக வர வந்ததில்லை அவங்கவுங்க முயற்சினால் எல்லாம் மேலே வந்திருக்காங்க அதனால் முதல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் பொய்ப் பரப்புரை நிறுத்துவதற்காகத்தான் நாங்கள் இன்று உண்மை பரப்புரையை ஆரம்பிக்கிறோம் தமிழ்நாட்டை தொடர்ந்து கொலை புலிப்பட அதிகமாகிருக்கு தமிழ்நாடு மக்கள்லாம் ரொம்ப அச்சத்தில் இருக்காங்க கார்த்திக் சிதம்பரம் எம்பி சொல்லியிருக்காங்க ஆ அதான் அவங்க கூட்டணி கட்சியே அவங்களோட அப்படியே புகழ் பறந்து போகுது அதே கார்த்திக் தம்பி தான் சொல்லியிருக்காரு முதல்வங்களாம் போராட விடுங்க ஆக கார்த்திக் சிதம்பரம் அண்ணன் ஸ்டாலினுக்கு அறிவுரை கூற வேண்டிய நிலையில் இருக்கிறார் இன்றைக்கி நானே இதை பார்த்தேன் போராட விடுங்க போராடிட்டு போட்டும் அவங்களே வீட்டில் போய் கைது செய்கிறீங்கன்னு கேட்குறாரு அது நல்லது தானே கேட்குறதுக்கு என்ன ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் தானே உரிமை இருக்கிறது நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் போராடவே இல்லையா நீங்கள் உங்களை கைது செய்யப்படவே இல்லையா நாங்கள் தான் தைரியமாக போராட வரோம் ஏன்னா கைது செய்து கொள்ளுங்கள்னு சொல்கிறோம் அதனால் இன்றைக்கி ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது எதிர்கட்சிகளுக்கு போராடுவதற்கு கூட உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது பாஜக நடத்த பொதுக்கூட்டங்களுக்குலாம் உரிய அனுமதி கொடுக்குறாங்களா தொடர்ந்து அனுமதி பொதுக்கூட்டம் அனுமதியோடு தான் நடத்தியிருப்பாங்க எங்கள் ஆர்ப்பாட்டம் எதிர்க்கும் தான் கோட்டில் தான் வாங்கியிருக்காங்க கோர்ட்டில் தான் வாங்கியிருக்காங்க அப்போ நான் என்ன கேட்குறேன் திராவிட முன்னேற்றக் கழகம் உடனே நினச்ச உடனே ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுது பிஜேபி ஆர்ப்பாட்டம் நடத்தணும் ஒரு வாரத்துக்கு அவசர பிரச்சனைக்கு எப்படி ஒரு வாரம் முன்னால் அனுமதி வாங்க முடியும் எங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் எந்த கூட்டத்திற்கும் எந்த போராட்டத்திற்கும் எங்களுக்கு அனுமதி தரல இன்னைக்கு மன்றம் சென்று இதற்கும் அனுமதி பெற்றிருக்கிறோம் அப்போ எங்கே ஜனநாயகம் இருக்கிறது எதற்கடுத்தாலும் வழக்காடு மன்றம் தான் போகணுன்னா வழக்காடு மன்றம் போக வேண்டிய ஜெயிலில் இருக்க வேண்டியவங்களாம் வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க இன்றைக்கி டாஸ்மாக் ஊழலை பற்றி தான் நாங்கள் உயர்ந்து பே உறக்க பேசி கொண்டு இருக்கிறோம் ஆயிரம் கோடி ஊழல் இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க டாஸ்மாக மூடுவேன்னு சொன்னாங்க கடைசியில் மூடாமல் இருந்துட்டு அதை திறந்து வச்சுக்கிட்டு அதில் ஊழலும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் பத்து ரூபா கமிஷன் வாங்கி இன்றைக்கி முப்பது ரூபா கமிஷன் ஆகுது அவர் டாஸ்மாக்ல இருந்தாலும் செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணுவார் டிரான்ஸ்போர்ட்ல இருந்தாலும் ஊழல் பண்ணுவார் இன்னைக்கு அவர் பேசுகிறார் பாஜகவை பற்றி மற்றவர்களை பற்றி உங்களுக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி தமிழ்